மதிப்புக்குரிய பிரதி சபாநாயகர் அவர்களே மதிப்புக்குரிய பாராளுமன்ற அனைவர்களுக்கும் காணை வணக்கம் இன்றிலிருந்து பாராளுமன்றம் ஆரம்பிக்கப்பட்டு மொத்தமாக அறுபத்தி நான்கு நாட்கள் கடந்திருக்கிறது இன்றைய தினம் எனது முறைப்பாடு எனது பாராளுமன்ற சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கின்றது என்றது தொடர்பான எனது முறைப்பாட்டின் முப்பத்தாறாவது நாள் கடந்திருக்கிறது உங்களுக்கு தெரியும் பாராளுமன்றத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற போது மக்களின் பிரச்சனைகளை கதைப்பதற்காக நேரம் ஒதுக்க வேண்டும் அதற்காகத்தான் விகிதாசார முறை இருக்கிறது இன்றிலிருந்து அறுபத்தி நான்கு நாட்கள் முதன்முறையாக நான் முறைப்பாடு செய்து முப்பத்தாறு நாட்களின் பின்னர் எனது நேரம் ஒதுக்கவில்லை என்பதற்கான விடயத்தை பாராளுமன்றத்துக்கு சொல்வதற்கு முதலாவதாக இந்த பாராளுமன்றம் சந்தர்ப்பம் தந்திருக்கிறது அந்த விதத்திலே எனது அரசாங்கத்தில் எனது நிலைப்பாட்டை நான் மாற்றிக்கொள்கிறேன் அறுபத்தி நான்கு நாட்கள் நான் காத்திருந்தேன் எனக்கு கதைப்பதற்கு நேரம் கிடைக்கும் என்பதற்காக ஆனால் முப்பத்தாறாவது நாள் எனது முறைப்பாடின் பின்னர் மூன்று கொமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது முதலாவது கமிட்டி சம்பந்தப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எனக்கு அடித்தார் என்பதற்காக அதற்குரிய அவருடைய முறைப்பாட்டை அன்றே முடித்திருக்கிறோம் நான் செய்த முறைப்பாடு முப்பத்தாறு நாட்கள் கடந்தும் இன்னும் கொமிட் அமைக்கப்படவும் இல்லை அதற்குரிய கேள்விகள் கேட்கப்படவும் இல்லை அதன் மூன்றாவதாக நான் எனது நேரத்தை ஒதுக்கித்தாருங்கள் என்று கேட்டதற்குரிய அந்த இது கூட மொத்தமாக அறுபத்தி நான்கு நாட்கள் நான் இதில் இந்த கடிதத்திலே சொல்லியிருக்கேன் இந்த கடிதத்திலே சொல்லப்பட்டிருப்பது ஆங்கிலத்தில் என்பதால் நான் தமிழில் கதைக்க விரும்புகிறேன் என்னுடைய தமிழ் மக்கள் இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேணும் மேனென்றால் அறுபத்தி நான்கு நாட்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கதைப்பதற்கு தாங்கள் இடம் கொடுக்காவிட்டால் அது அரசாங்கத்தினுடைய வெட்கங்கெட்ட செயல் ஏன் இவர்கள் பயப்படுகிறார்கள் சாதாரணமான ஒரு பாராளுமன்ற சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைப்பதற்குரிய நேரத்தை அல்லது அந்த நேரம் ஏன் அவர்கள் ஒதுக்கவில்லை என்பதற்காக ஒரு கமிட்டியை ஃபோன் பண்ணற்காக ஃபோன் பண்ணதற்காக நாட்கள் நான் வெயிட் பண்ணிக்கொண்டிருக்கிறேன் இது எந்த வகையில் நியாயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் இதில் உள்ள விஷயங்களை சொல்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு தந்தை செல்வநாயகம் தெளிவாக சொல்லியிருக்கிறார் இரண்டு சமூகங்களுக்கு இடையிலே ஒற்றுமை ஏற்பட வேண்டுமாக இருந்தால் ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தை மதிக்க வேண்டும் பாராளுமன்ற உறுப்பினராகிய எனக்கு முப்பத்தாறு நாட்கள் கதை கதைப்பதற்குரிய நேரம் ஒதுக்காமல் முதன் முதலாக கதைப்பதற்காக சொந்த பிரச்சனையை கதைக்க வேண்டிய நிலைமையை இந்த அரசாங்கம் எனக்கு ஏற்படுத்தியிருக்கிறது இருக்கிறது இன்றிலிருந்து இந்த அரசாங்கத்துக்கு என் மனதால் கொடுக்கின்ற சகல சப்போர்ட்களை நான் இல்லாத செய்கிறேன் இன்றிலிருந்து உண்மையான எதிர்க்கட்சியாக நான் முடிப்பேன் ஆனால் நீங்கள் இன்றிலிருந்து ராமநாதன் அர்ஜுனாவுடன் நீங்கள் கை நீட்டியதற்கான எனக்கு வழக்குகள் போடப்பட்ட இருபத்தி நாலு வழக்குகள் ஒரு தனிப்பட்ட வழக்கு கூட நான் வைத்தியராக இருந்தவர் இதுவரை போடப்பட்டதில்லை இருபத்தி நான்கு வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது ஒரு ஹெட்லைட் போட்டு வாகனம் ஓட்டியதற்காக அரஸ்ட் பண்ணு அரஸ்ட் பண்ணுகிறார்கள் ஒரு சிங்கள எம்பியாக இருந்தால் உங்களால் ஒரு சிங்கள எம்பியை ஒரு பிசி சார்ஜர் பாராளுமன்றத்திலே தரப்பட்டு அந்த இதை எடுத்து காட்டியபோது ஃபோட்டோபி நர்புள் மெம்பர் தன்பல் மெம்பர் கென் யூஸ்டிக் வித் இன் த ஃப்ரேம் ஒர்க் கம்ப்ளைன் இன் தி ஸ்க்ரீன்ஸ் நன்றி நன்றி ஐயா நான் இந்த விஷயத்தை மிகவும் கவலையிட சொல்கிறேன் பெரிய ஒரு எதிர்பார்ப்புடன் இருந்தேன் என்பிபி அரசாங்கத்தில் நான் மட்டுமில்லை எனது ஜாழ்ப்பாணத்து மக்கள் மூன்று எம்பிக்களை தெரிவு செய்திருக்கிறார்கள் பெரியோரு எதிர்பார்ப்போடும் ஆனால்